அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு வாசகனாக நான் நிறைய இலங்கை சார்ந்த நூல்கள் வாசிச்சிருக்கேன். முதல் முறையாக ஒரு நூலை பற்றி பேச போகிறேன். கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துச்சு. அவங்க முதல்ல என்னை கூப்பிட்டாங்க. ஒரு வாசகனாக நான் அவதானித்த சில விஷயங்களையும் அது எனக்குள்ளே ஏற்படுத்திய தாக்கங்களையும் உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். 1948 இலங்கை வந்து ஆங்கிலேயர்களிடம் வந்து சுதந்திரம் பெறுது. அன்றைய காலகட்டத்தில் ஆங்கிலம் வந்து இலங்கையினுடைய அலுவல் மொழியாக இருக்குது. அதை 1956 மாற்றி அமைக்கிறாங்க. சிங்களம் வந்து அலுவல் மொழியாக மாறுது. அதே ஆண்டு கொழும்புல தமிழர்களுக்கு எதிராக வன்முறை நடக்குது. அப்புறம் 70ல் ஒரு பாலிசி சேஞ்ச் கொண்டு வர்றாங்க இலங்கை அரசு. எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் மாணவர்கள் சேர்றதில் சில மாற்றங்கள் கொண்டு வர்றாங்க. அந்த மாற்றம் வந்து சிங்களவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரியும் தமிழர்களை டிஸ்கிரிமினேட் பண்ணுற மாதிரியுமான ஒரு பாலிசி. அது வந்து இலங்கை தமிழர்களிடையே ஒரு கோவத்தை உண்டு பண்ணுது. குறிப்பாக உயர் சாதி தமிழர்களிடையே ஒரு கோவத்தை உருவாக்குது. அதே காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தை மையமாக வச்சு பல குழுக்கள், ஆயுதமேந்திய குழுக்கள் உருவாகுது. இந்த ரெண்டுக்கும் ஒரு, அதாவது எஜுகேஷனில் ஏற்பட்ட சேஞ்சஸ்க்கும் இந்த ஆயுதமேந்திய குழுக்கள் உருவானதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா சில ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. அப்புறம் இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான வன்முறை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. 77ல் ஒரு வன்முறை நடக்குது, 81ல் நடக்குது. 83ல் நடந்த வன்முறை வந்து ஒரு உச்சமாக சொல்லப்படுது. ஒரு 3000 தமிழர்கள் கொல்லப்படுறாங்க. இது வந்து இலங்கை வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான திருப்பு முனையாக பார்க்கப்படுது. அந்த 83 கலவரம் தான் ஒரு அடுத்த 30 ஆண்டுகள் வந்து இலங்கையில் நடந்த உள்நாட்டு யுத்தத்துக்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அந்த ஆண்டு தான் இந்த நாவல் ஆசிரியர் வந்து கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள செங்கலடியில் பிறக்கிறார். இந்த 9 வயசுலேருந்து தான் இந்த கதை தொடங்குது. அவருடைய 9வது வயசுலேருந்து 24 வயசில் அவர் ஆஸ்திரேலியாவுக்கு தப்பிச்சு போகிறாரு. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் அவருக்கு இலங்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை தான் இந்த நாவலில் பதிவு செஞ்சுருக்காரு. அவருக்கு சின்ன வயசுலேயே ஒரு ஏர்கிராஃப்ட் தயாரிக்கணும், இலங்கையினுடைய ஒரு இண்டிஜினியஸான ஒரு ஏர்கிராஃப்டை தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து அவருக்கு உருவாகுது. ஒரு தமிழனாக இன போராட்டம், ஒரு யுத்தம் நடக்கக்கூடிய இடத்துல, ஒரு இன போராட்டம் உச்சத்தில் இருக்கக்கூடிய, இன ஒடுக்குமுறை உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் ஒரு தமிழனாக இந்த கனவை அவர் நிறைவேற்ற எடுத்த முயற்சிகளுக்கு என்ன மாதிரியான எதிர்வினை இருந்துச்சு, என்ன மாதிரியான கஷ்டங்களை அவர் சந்தித்தார் அப்படிங்கிறது தான் இந்த நாவலுடைய மையம். எனக்கு இந்த நாவல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட விதம் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதை அழகாக ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. அதை கொடுத்த தலைப்புகள்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த நாவல் எங்கேருந்து தொடங்குதுன்னா, இந்த இலங்கை இனப்பிரச்சனையினுடைய மிக முக்கியமான புள்ளியிலேருந்து தான் தொடங்குது. யார் இலங்கையினுடைய பூர்வக்குடிகள் அப்படிங்கிறதுலேருந்து தான் நாவல் தொடங்குது.
அவர் வந்து 9 வயசில் 3ஆம் வகுப்பு படிச்சிட்ருக்காரு. அவருடைய வகுப்பறையில் தமிழாசிரியராக இருக்கக்கூடிய ஜோதிகுமார் யார் இலங்கையினுடைய பூர்வக்குடிகள் அப்படிங்கிற ஒரு உரையாடலை நடத்துகிறார். அப்போ அவர் சொல்கிறார், இலங்கையினுடைய பூர்வக்குடிகள் வந்து தமிழர்கள் தான், சிங்களவர்கள் வந்து வட இந்தியாவிலேருந்து புலம்பெயர்ந்து வந்தவங்க, அவங்க இங்கே சிங்களவர்கள் இங்கே வர்றப்பவே திராவிடர்களாகிய நாம் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறார். சொல்லும்போது அந்த கிளாஸில் ஒரே ஒரு இஸ்லாமிய மாணவன் இருக்கான், ஃபாரூக்கு. அவனுக்கு இது சங்கடத்தை உண்டு பண்ணுது. அதை இந்த நாவலாசிரியர் தான் இந்த நாவலினுடைய கதாநாயகன். அவரும் அதை பார்க்குறாரு, அந்த ஜோதிகுமாரும் பார்த்துறாரு. ஆனால் அந்த உரையாடலை தொடர்றார் ஜோதிகுமார். தமிழர்கள் இந்த ஊரினுடைய பூர்வக்குடிகள்னால், இது வந்து சிங்களவர்கள் வந்து வந்தேரிகள் அப்படின்னா இஸ்லாமியர்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்குறார். கேட்டுட்டு அவரே தொடர்றார். அவங்க வந்து மதத்தால் வேறுபட்டிருந்தாலும் மொழியால் தமிழ் பேசக்கூடியவங்க, அவங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஃபாரூக் நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு ஃபாரூக்கை பார்த்து கேட்குறாரு. அது ஃபாரூக்குக்கு வந்து சங்கடத்தை உண்டு பண்ணுது. அன்னையோடு அந்த பள்ளிக்கூடத்துக்கு வர்றதை ஃபாரூக் நிறுத்திடுறாரு. அவருடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏறாவூரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சிடுறாரு. கிழக்கிழங்கையை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களும் தமிழர்களும் இணைஞ்சு வாழக்கூடிய ஒரு பகுதி, ஒரு இணக்கமான உறவு இருந்திருக்கு. 1980கள் வரையும் ரொம்ப இணக்கமான உறவு இருந்ததாக சொல்கிறாங்க. நான் போன வாரம் கூட ஏறாவூரில் இருக்கக்கூடிய நண்பர் சபரிகிட்ட பேசினேன். அப்போ சொன்னார், அந்த தேங்காய் புட்டையும் தேங்காய் பூவையும் புட்டையும் போல் ரொம்ப இணக்கமான உறவு தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த உறவில் வந்து 1980களுக்கு பிறகு ஆயுதமேந்திய குழுக்கள் தமிழ் பகுதியில் உருவான பிறகு சிக்கல் ஏற்பட தொடங்கியிருக்கு, விரிசல் ஏற்பட தொடங்கியிருக்கு. அதுக்கு பல சம்பவங்களை உதாரணமாக சொல்ல முடியும். 1990ல் வடபகுதியிலேருந்து இஸ்லாமியர்களை புலிகள் வெளியேற்றினது, காத்தான்குடி படுகொலை, ஏறாவூரில் தொழுகையில் இருக்கும்போது 121 இஸ்லாமியர்களை சுட்டு கொன்னது, அதே போல் இதெல்லாம் புலிகள் செஞ்சதாக தான் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து இராணுவம் உருவாக்குன ஊர்காவல் படையில் இஸ்லாமியர்கள் இணைஞ்சு வேலை செஞ்சது, அவங்க தமிழர்களை கொன்னது, இயக்கத்தை சேர்ந்தவங்களை கொன்னது, இப்படி இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் உறவில் விரிசல் உருவாகிறதுக்கு இது மாதிரியான சம்பவங்கள் காரணமாக இருந்திருக்கு. அந்த ஏறாவூர் துப்பாக்கிச்சூட்டில் படுகாயங்களோட தப்புறவர் தான் ஃபாரூக்குனுடைய அப்பா. ஸோ இந்த பின்னணியிலேருந்து தான் ஃபாரூக்குக்கு வந்து என்ன மாதிரியான சங்கடம் உருவானுச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அப்புறம் இந்த நாவல் வந்து இந்த நாவல் என்னடா, அவங்க அப்பா மோகன் வந்து இந்த நாவலில் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். வந்து அவங்க அப்பாவுக்கு ஒரு பழக்கம் இருக்கும், டெய்லி ஸ்கூல் போயிட்டு வந்த பிறகு பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் என்ன படிச்சீங்க, இன்றைக்கி என்ன சொல்லிக் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குற ஒரு வழக்கம் இருக்கும். இந்த யார் பூர்வக்குடிகள் அப்படிங்கிற நடந்த உரையாடல் அன்னைக்கு மாலையில் வந்து அவர் நாவலாசிரியர் வந்து அவங்க அப்பாட்ட இந்த உரையாடலை பற்றி சொல்லுவார். அப்போ அவங்க அப்பா கோபமாக சொல்லுவார், என்ன இந்த மாதிரி கதைகள்லாம் கதைக்கிறாங்க, நஞ்சு கதையெல்லாம் கதைக்கிறாங்க, யார் அவன், நான் நாளைக்கே ஸ்கூலில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லுவார் வந்து, இங்கே வந்து ஒருத்தனும் பூர்வக்குடியெல்லாம் கிடையாது, எல்லாரும் வந்தேறி தான் அப்படின்னு அந்த பூர்வக்குடிகளுக்கு ஒரு உரையாடலுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் அந்த நாவலுக்குள்ளே அவர் நமக்கு அறிமுகமாகிறார். அப்புறம் அந்த லேண்ட்ஸ்கேப்பை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க நாவலில். இந்த செங்கலடின்ற ஊர் வந்து பொதுவாக கிழக்கிழங்கையை பொறுத்த வரைக்கும் சில பகுதிகள் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலையும் சில பகுதிகள் வந்து புலிகளுடைய கட்டுப்பாட்டிலையும் இருந்திருக்கு. செங்கலடி அவர் சொல்கிறார், தனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து செங்கலடி வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்ததாக சொல்கிறார். வந்து பக்கத்தில் ஏழுவான்கரையில் இராணுவ முகாம் இருக்குது. இவங்க நிலங்கள் இருக்கக்கூடிய, இவங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்குது. விவசாய நிலங்கள் இருக்கக்கூடிய படுவான்கரை வந்து புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் படுவான்கரையிலேருந்து ஏழுவான்கரைக்கு போய் இராணுவ முகாமை தாக்குறது, இப்படியான தொடர்ந்து தாக்குதல் நடக்கக்கூடிய ஒரு பகுதி. அதனால் எந்த நேரத்துலையும் குண்டு வெடிக்கலாம், ஒரு தற்கொலை தாக்குதல் நடக்கலாம், எந்த நேரத்துலையும் சாவு விழுவலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலப்பரப்பு அது. அவர் சொல்கிறார், அவருக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து துப்பாக்கி சூடு கேட்காத ஒரு நாளே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அது சமாதான காலகட்டமாக இருந்தாலும் சரி, யுத்த நிறுத்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வீட்டில் பிணம் விழுந்துக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு அம்மா அழுதுகிட்டே இருப்பாங்க, ஒரு குழி வெட்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரியான ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் தான் இந்த கதை நடக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு, இந்த 30 ஆண்டு கால யுத்தம் இருக்கு இல்லையா, உள்நாட்டு யுத்தத்தில், இதில் பல கூட்டுப்படுகொலைகள் நடந்திருக்கு. அந்த கூட்டுப்படுகொலைகளை அவர் பட்டியலிடுறாரு. பொதுவாக இந்த யுத்தம் வந்து தமிழர்களை மட்டும் இல்லை, சிங்களவர்களையும் பாதிச்சிருக்கு, முஸ்லீம்களையும் கடுமையாக பாதிச்சிருக்கு. இந்த இலங்கை இராணுவம் வந்து தமிழர்களை மட்டும் சுட்டுக்கொள்ளலை, அரசை எதிர்த்து கேள்வி கேட்ட சிங்களவர்களையும் சுட்டு கொண்டிருக்கு. அதே மாதிரி இயக்கங்களும் குறிப்பாக புலிகளும் வந்து சிங்கள அப்பாவிகளையும் சுட்டு கொண்டிருக்காங்க. அதே மாதிரி மாற்று இயக்கத்தைச் சேர்ந்த பல தோழர்கள் பலரையும் சுட்டு கொண்டிருக்காங்க. இலங்கை தமிழ் அரசியல்வாதிகளையும் சுட்டு கொண்டிருக்காங்க. இப்படி பல்வேறு கூட்டுப்படுகொலைகள் நடந்த ஒரு பூமி அது. அந்த கூட்டுப்படுகொலையில் பட்டியலிடுறார், சில படுகொலைகளை பட்டியலிடுறாரு. பட்டியலிட்டு சொல்கிறாரு, இந்த படுகொலைகளுடைய பட்டியலை நான் வந்து தொடரணும்னா என்னுடைய நாவலுடைய கடைசி பக்கம் வரைக்கும் அது போகும் அப்படின்னு சொல்கிறார். இதுலேருந்து நம்ம அந்த என்ன மாதிரியான சில நேரங்களில் தமிழ்நாட்டில் நம்ம அந்த நுவான்சஸ் வந்து நமக்கு புரியறதில்லை, அந்த இலங்கை யுத்தத்தினுடைய நுவான்சஸ் வந்து நமக்கு புரியறதில்லை. அப்புறம் நான் ஒரு ரொம்ப காலம் வந்து நான் இவர் காலேஜ் படிக்கிறப்ப நானும் காலேஜ் படித்தேன். அப்போ அந்த காலகட்டத்திலலாம் நினைக்கிறது உண்டு, சாதி, வர்க்கம், மத வேறுபாடெலாம் இல்லாமல் தமிழர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சிங்கள ஆதிக்கத்துக்கு எதிராக போராடுறாங்க அப்படின்னு நான்லாம் நம்பிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச காலகட்டத்துக்கு பிறகு டேனியல் எழுத்துக்கள், தெனியானுடைய எழுத்துக்கள், அப்புறம் வந்து ரகுநாதனுடைய நாவல், சோபாவுடைய எழுத்துக்களை எல்லாம் படித்த பிறகு தான் சாதின்னு ஒன்று இருக்குது, அந்த சாதி எவ்வளோ வீரியத்தோடு அங்கே இயங்குது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. இந்த நாவலில் ஒரு இன்னொரு மிக முக்கியமான கதாபாத்திரம் அவங்க அம்மா.
எனக்கு தெரியல இந்த நோக்கத்துக்காக தான் அவர் வச்சாரான்னா. அவங்க அம்மா வந்து அந்த நாவலில் இந்தியாவிலேருந்து புலம்பெயர்ந்து போன ஒரு மரம் ஏறுற தொழிலாளியுடைய மகள். அவங்கள வந்து இவங்க அப்பா மோகன் வந்து திருமணம் செஞ்சுக்குவார். அவங்க வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் கொஞ்சம் அந்த ஊரில் பெரிய பணக்கார குடும்பம் வந்து தியேட்டர்லாம் இருக்கும் அவங்களுக்கு, பெரிய நிலபலம்லாம் உள்ள ஒரு குடும்பம். அதனால் அந்த காதல் திருமணத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. என் மகன் செத்து போயிட்டான், அவனுக்கு வச்சுருந்த ஒரே பையன் இல்லையா, அவருக்கு வச்சுருந்த சொத்து மட்டும் இருக்குது, அதை நான் உனக்கு தானமாக தரேன், நீ ஓடி போய் பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவார். ஆனால் அவங்க பேர பிள்ளைங்கள், இந்த நாவலாசிரியரும் அவங்களுடைய தங்கச்சியும் அவங்க தாத்தா வீட்டுக்கு போக வர இருப்பாங்க. அப்போ அப்படி போகிறப்ப வந்து அவங்க வீட்டில் வந்து இருக்கக்கூடிய நாற்காலியில் உட்கார அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு தண்ணி தட்டு இருந்ததாக சொல்கிறார். இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய சாதிய சார்ந்த விஷயங்களை சுட்டி காட்டுறதா நான் நினைக்கிறேன். நாவலாசிரியர் உண்மையிலுமே அப்படியான ஒரு நோக்கத்தோடு தான் அதை வச்சாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அப்படி தான் அது புரிஞ்சிச்சு வந்து. அப்புறம் இப்படியான ஒரு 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 டிஃபிகல்ட்டான ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் வாழ்ந்தாலும் கூட, ஒரு குடும்ப ரீதியாக பல சவால்களை சந்தித்தாலும் கூட, அவர் படிக்கிற விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் காட்டுறாரு. முதல் மாணவராக இருக்கார். அவர் அந்த கனவை நோக்கி நகர்றார். அவருக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய கொழும்புல ஒரே ஒரு இலங்கையில் கொழும்புல ஒரே ஒரு காலேஜில் தான், யூனிவர்சிட்டியில் தான் இந்த ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிப்பு சொல்லித்தராங்க. அங்கே அவருக்கு சீட்டு கிடச்சிருது. எல்லாருமே சிங்களவர்கள், இவர் ஒருத்தர் தான் தமிழர். அங்கே போய் படிக்கிறாரு. அவர் தேர்ட் இயர் படிக்கும்போது யுத்தம் தொடங்கிறது, இறுதி யுத்தம் தொடங்கிறது. ஸோ ஒரு தமிழராக, ஒரு தமிழ் இளைஞராக, 23 வயசு இளைஞனாக கொழும்புல இருக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அங்கே இருக்கிறாரு. அப்புறம் அதே காலகட்டத்தில் அவங்க அப்பாவை வந்து கடத்திடுறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இருந்தாலும் அவருடைய அந்த கனவை நோக்கி நகர்றாரு. அவர் வந்து ஒரு பிளான் வந்து வச்சுருக்காரு, எப்படியெல்லாம் ஏர்கிராஃப்டை தயாரிக்கலான்னு ஒரு ப்ரொப்போசல் வச்சுருக்காரு. அந்த ப்ரொப்போசலை வந்து பிரின்ஸிபலுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும்னு விரும்புகிறாரு. டைம் கேட்குறாரு, கொடுக்குறாங்க. அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி பார்க்குறதுக்காக அவருடைய ஊருக்கு போகிறார். மட்டக்களப்புக்கு போய் அங்கே டெமான்ஸ்ட்ரேட்லாம் பண்ணி பார்த்துட்டு வரலான்னு போகிறாரு. அவங்க அம்மாவுக்கு வந்து ஜாதகத்தில் பயங்கரமான நம்பிக்கை இருக்கும் வந்து. ஸோ அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, இவர் ப்ரெசன்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க சாத்திரிக்கிட்ட போய் ஜாதகத்தை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போவாங்க. அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். அந்த சாத்திரி வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் சொல்லுவார். ஆனால் அவங்க அம்மா வந்து ஜாதகத்தில் நம்பிக்கை இருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்தே என்ன இருக்குன்னா, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இவருடைய படிப்புக்காக எதையும் செய்ய தயாராக இருக்க மாதிரியான ஒரு கேரக்டர் அவங்க ரெண்டு பேருமே. ஸோ ஜாதகக்காரன் அப்படி சொன்னால் கூட அவங்க அம்மா சொல்லுவாங்க, அவன் கிடக்கிறான் கள்ள சாத்திரி, நீ போய் ப்ரெசன்டேஷன் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சி வைப்பாங்க. இவர் போய் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணி ரொம்ப பாசிட்டிவாக இப்படிலாம் பண்ணலாம், இலங்கை அரசாங்கத்திட்டேருந்து உதவியெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதில் என்ன வேடிக்கையான விஷயம்னா, அந்த ஊர் தான் வந்து ராவணன் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடியே ஏர்கிராஃப்டெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு, அவர் தான் உலகத்தினுடைய முதல் விமானி அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஊரில் தான் இந்த மாதிரி முயற்சிகளை அவர் மேற்கொள்கிறார். ஸோ அரசாங்கத்திட்டேருந்து உதவி வாங்கி இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு வந்து வெள்ளை வேன் வரும். நமக்கு தெரியும் வெள்ளை வேனை பற்றி. வெள்ளை வேனில் தூக்கிட்டு போயிடுவாங்க. 4வது மாடியில் வச்சு புலனாய்வுத்துறையுடைய விசாரணை நடக்கும்.
ஸோ இவருக்கு என்னென்னா ரெண்டு விஷயம் சின்ன வயசுலேயே முடிவு பண்ணிடுவார். ஒன்று வந்து இந்த ஏர்கிராஃப்ட் தயாரிக்கணும், ஏரோநாட்டிக்கல் படிக்கணும் அப்படின்றது. இன்னொரு விஷயம் என்னென்னா போரிடுற எந்த தரப்புக்கும் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் ஆதரவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து தன்னுடைய சின்ன வயசுலேயே எடுத்துறாரு. ஆனால் இந்த புலன் விசாரணை பண்ணும்போது என்ன கேட்பாங்கன்னா, உன்னை யார் படிக்க அனுப்பிச்சா, புலிகள் தானே படிக்க அனுப்பிச்சாங்க, புலிகள் தானே உனக்கு ஃபண்டு பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் கேட்டு அவரை டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த நாவலில் வரும் கருணா வந்து இலங்கையினுடைய புலிகளுடைய முக்கியமான தளபதியாக இருந்த கருணா, 2002 வெளியே போன கருணா வந்து இவங்களுடைய உறவுக்காரர் இந்த நாவல் அடிப்படையில். அந்த நாவலில் கூட ஒரு சீன் வரும், எங்கள் அப்பாவும் கருணாவும் பேசிக்கிற மாதிரி வயல்வெளியில் நின்று பேசிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். கருணாவினுடைய தலையீட்டில் இவர் வந்து அந்த புலனாய்வுத்துறை விசாரணையிலேருந்து வெளியே வருவார். அந்த வெளியில் போகும்போது அந்த அதிகாரி சொல்லி தான் அனுப்புவார் வந்து, கருணாவாலையும் எல்லா நேரத்துலையும் உன்னை காப்பாற்றிட முடியாது, இங்கே தயாரிக்கணுங்கிற எண்ணத்தை எல்லாம் வச்சுக்காத, ஃப்ளைட்டை நீ அப்படி தயாரிக்கணும்னா எங்கேயாவது போய் வெளிநாட்டில் தயாரிச்சுக்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவார். ஆனால் நம்மால் வந்து ஒரு கொஞ்சம் லட்சியவாதி இல்லை, கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், இந்த ஊர்லேயே இருந்து ஃப்ளைட்டை தயாரிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுவார். ஊரில் போய் திரும்பவும் ஃப்ளைட்டு தயாரிக்கிற, அதாவது அவங்க ஊரில் ஒரு மில்லு நடத்துவாங்க, அந்த மில்லுக்கு பின்னாடி ஒரு குடோனில் ஃப்ளைட்லாம் தயாரித்து ரெடியாக வச்சுருப்பார். அந்த சமயத்தில் 2007 காட்டுநாயக்காவை வந்து புலிகள் விமானத்தில் போய் தாக்கிடுவாங்க. இராணுவம் வந்து இவரோட விமானம் தான் தாக்க போனதாக நம்பி இவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வச்சுருவாங்க இராணுவ முகாமில். இவருக்கு 10வது படிக்கும்போது ஒரு காதலி இருப்பாங்க, ரூபகலா. அவங்க வந்து புலிகள் இயக்கத்தில் சேர்ந்து புலிகள் போராளியாக இருப்பாங்க. அவங்க அந்த அந்த டீம் வந்து இராணுவ முகாமை அடித்து காப்பாற்றி இவரை வெளியில் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் அவர் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு தப்பிச்சு போகலான்னு அப்போ தான் முடிவெடுக்கிறாரு. ஏன்னா அம்மா தங்கச்சிலாம் இறந்துடுறாங்க, அப்பாவும் காணாமல் போயிடுறாரு. அந்த ஸோ இந்த இடம் எனக்கு நாவலில் ரொம்ப முக்கியமான இடமா பட்டுச்சு. வந்து இவர் தப்பிச்சு போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறப்ப தயாவினுடைய உதவியோடு தான் இவர் ஆஸ்திரேலியாவுக்கு தப்பிச்சு போகலான்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் இரவு வந்து அவர் வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல தங்க வேண்டியது இருக்கும். ஃபாரூக்கினுடைய வீட்டுக்கு தான் அவர் போய் தங்குவார். அந்த அந்த அதை நேரேட் பண்ண விதமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த இவர் வந்து ஒரு புலனாய்வு துறையால் விசாரிக்கப்பட்டவர், இராணுவத்தால் தேடப்படுறவர். புலிகளும் என்ன பண்ணுறாங்கன்னா, நீ எங்களோட வந்துரு வன்னிக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழலில் ஒருத்தருக்கு அடைக்கலம் கொடுக்குறதுன்றதெல்லாம் எவ்வளோ ரிஸ்க்கான விஷயம்னு நமக்கு தெரியும். ஆனால் ஃபாரூக் வந்து அவரை வாஞ்சியோட வாமச்சான்னு சொல்லி கூப்பிட்டு போய் இரவு தங்க வைப்பார், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பாரு. அப்புறம் அவங்க அப்பா சமீபத்தில் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருப்பார். அவர் சவுதி ரியால்லாம் வச்சுருப்பார். அந்த ரியால்லாம் செலவுக்கு வச்சுக்க மச்சான் அப்படின்னு சொல்லி கொடுப்பார் வந்து ஃபாரூக். அது ஆஸ்திரேலியாவுக்கு போனால் பயன்படுமா பயன்படாது அதெல்லாம் தெரியாது. அப்படி ஒரு கேரக்டர். எனக்கு இந்த ஒரு பர்டிகுலர் கேரக்டர் அவர் பில்ட் பண்ண விதத்துக்காகவே அவர் எவ்வளோ வேணாலும் கொண்டாடலாம். ஏன்னா ஒரு இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான ஒரு சிக்கலான ஒரு சூழல் இருக்கப்ப இப்படி ஒரு பாசிட்டிவான கேரக்டரை பில்ட் பண்ணுறது நான் ரொம்ப முக்கியம்னு நம்புகிறேன். அதனாலேயே இவரை நான் இந்த படைப்பை ரொம்ப கொண்டாடலாம்னு நினைக்கிறேன். இப்படி நாவலில் எனக்கு பிடிச்ச பல விஷயங்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து சில விமர்சனம்னு சொல்ல முடியாது, சில விஷயங்களை சுட்டி காட்டணும்னு எனக்கு தோணுச்சு. வந்து இந்த நாவல் வந்து ரொம்ப டைட்டாக எடிட் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. அதாவது வேறு எந்த கேரக்டருக்கும், அதாவது அவங்க அப்பா அம்மா தவிர வேறு எல்லா கேரக்டருமே இவருக்கு என்ன தேவையோ அந்த அளவில் வந்து போகும். இப்போ ரூபகலான்ற கேரக்டருக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்காது, அவங்க இவர் தேவைக்கு மட்டும் வந்து போவாங்க. அப்படியான ஒரு கட்டமைப்பு இருக்குது. அது வந்து இந்த நாவலுடைய பலமுன்னு சொல்லுவேன், பலகீனம்னு சொல்லலாம் வந்து. அப்புறம் நாவல் முதல்ல ஒரு டோனில் இருக்குது, இயக்கங்கள் பற்றி அப்படிலாம். ஆனால் கடைசியாக முடிகிற காலகட்டத்தில் ஒரு புலிகள் குறித்து ஒரு சாஃப்டான டோன் இருக்குது. அது இன்டென்ஷனாக இல்லை அது என்னன்னு தெரியல வந்து எனக்கு. அது கொஞ்சம் எனக்கு நெருடலாக இருந்துச்சு இந்த நாவல் வாசிக்கிறப்ப. மற்றபடி இது ரொம்ப முக்கியமான படைப்பு. இது கண்டிப்பாக இது பரவலாக வாசிக்கப்படணும். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.